கட்சி நிறுவனர் ஐயா சுரேஷ் பாபு அவர்கள்.
தேசப்பற்றை செங்குருதி எங்கும் நிரம்ப பெற்ற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டியின் சார்பாக சிரம்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய எல்லையில் நம் தேசத்தை பாதுகாத்த இராணுவ வீரர்களாகிய நாங்கள் தமிழ்நாட்டில் பெருகி வரும் லஞ்சம், ஊழல், மதுவுக்கு அடிமையாக்குதல், போதை கலாச்சாரம் இது போன்ற கலாச்சார சீர்கேடு சீர்கேடுகளை எங்களை எங்களால் பார்த்து கொண்டு இருக்க முடியாமல் பாரத எல்லையை காத்தோம், இனி மக்களை காப்போம் என்ற ஒற்றை இலக்கோடு புதிய அரசியல் கட்சி துவங்கப்பட்டது. இது தேசிய அளவிலான கட்சி என்பதால் நாம் தமிழ்நாட்டில் ஓர் சுபாஷ் சந்திர போகா போஸாக நம்முடைய அண்ணன் மதிப்பிற்குரிய Senthamizhan Seeman அவர்கள் இளைஞர்களை திரட்டி இங்கே ஓர் இராணுவ புரட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது பாரத எல்லையில் இருக்கும் அனைத்து இராணுவ வீரர்களும் மிகவும் பெருமைப்படுகிறோம். நம்முடைய வேலையை நமது அண்ணன் இங்கே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நாம் நம்முடைய வேலை பாதி பலு குறைந்து விட்டது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி எனக்கு முன்பாக பேசிய நிறைய சகோதரர்கள் நிறையவே சொன்னார்கள். நான் ஒவ்வொரு மேடையிலும் ஒரு ஒரு உண்மையை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாம் தமிழ்நாட்டில் இவர்கள் பதவிக்கு வந்த பிறகு யூனியர் coin, unique export, Providence, I F S இது போன்ற நிதி நிறுவனங்கள் தலைவிரித்தாடியது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் ஏறத்தாழ பல லட்சம் கோடிகள் நம்முடைய பொதுமக்கள், விவசாயிகள் தன்னுடைய மகளின் திருமணத்துக்காக சேர்த்து வைத்திருந்த நகைகளை விற்று அந்த நிதி நிறுவனத்தில் செலுத்தியிருந்தார்கள். எண்ணற்ற பொதுமக்களும் அதில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இராணுவ வீரர்கள் சார்பாக பல போராட்டங்களை நடத்தி அந்த நேரத்தில் இருந்த தமிழ்நாடு தலைமை டிஜிபி திரு சைலேந்திர பாபு அவர்களை நேரில் சந்தித்து அவர்களிடமும் மனு அளித்து புகார் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை ஒரு சார்ஜ் ஷீட் கூட போடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இதுவரை ஒரு சார்ஜ் ஷீட் கூட போடவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் எண்ணற்ற பேர் தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார்கள். இதை தட்டி கேட்க இது போன்ற ஒரு தலைவன் நமக்கு கட்டாயம் வேண்டும். மதிப்பிற்குரிய அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவதால் எந்த ஒரு மாற்றமும் நிகழப்போகிறதில்லை. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியை நம் தங்கை அபிநயாவை நாம் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்புவோமேயானால் இதை இந்த பிரச்சனைகளை வெகு விரைவில் அண்ணன் தீர்த்து வைப்பார்கள் என்பதை அனைத்து தரப்பு மக்களும் வெகு விரைவாக நம்புகிறார்கள். ஆக நாம் கூட்டத்திற்கு வந்தோமா, செவி கொடுத்து கேட்டோமா, சென்றோமா என்று இல்லாமல் இங்கே வந்திருக்கும் ஒவ்வொருவரும் அண்ணனின் வழியில் அவர் எண்ணற்ற தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார். இராணுவ எல்லையில் உள்ள அனைத்து இராணுவ வீரர்களும் என்னுடன் அலைபேசியில் பேசும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இராணுவ வீரர் கட்சி துவங்கி இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக நீங்கள் எங்கேயோ சென்று திராவிட கட்சிகளை இணைந்து விடுவீர்களோ என்று நாங்கள் பயந்து கொண்டிருந்தோம். உண்மைக்கு பின்னால் நிற்கிறீர்கள். இப்போதுதான் எங்களுக்கு இன்னும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது இது இதுவரை அண்ணனை எத்தனையோ வகையில் பார்த்திருப்பார்கள். இனி தமிழ்நாட்டின் சுபாஷ் சந்திர போஸாக பார்க்க போகிறார்கள் நம் தமிழ்நாட்டு வீரர்கள் அனைவரும். அண்ணனுக்கு வலு சேர்க்கும் வகையில் பாரத எல்லையில் உள்ள அனைத்து இராணுவ வீரர்களும் அவர்தம் குடும்பங்களும் பொதுமக்களும் இம்முறை நம் சகோதரி அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்பதை எனக்கு ஏகப்பட்ட பேர் தொலைபேசியில் கூறியிருக்கிறார்கள். இந்த கா இதை யூடியூப்ல பார்த்தா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற காவலர்கள் கூட பாதுகாப்பு முடியல, தமிழ்நாடு போலீஸு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல. ராணுவ வீரனை அடிச்சு கொன்னாங்க. அதை நான் சொன்னேன் போன மேடையில் கூட. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விடுமுறைக்கு வந்த ராணுவ வீரனை திராவிட முன்னேற்ற கழக ஒரு கவுன்சிலர் பன்னெண்டு பேர் சேர்ந்து அடிச்சு கொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு சார்ஜ் கூட போடல. அவங்களுக்கு போயிட்டு இது வரைக்கும் முதல்வர் பார்க்கவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு இறஞ்சா பத்து லட்சம் கொடுக்குறாரு. ஏன் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி அவனுக்கு கொடுக்கலாம் இல்லையா? மது குடித்தால் இறப்போம் என்று தெரிந்து குடிக்கிறார்கள். அவர்கள் பத்து லட்சம் உங்களால் கொடுக்க முடியுது. சாலை விபத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அவங்களுக்கும் புள்ள குட்டிலாம் நான் சொல்லிட்டு வந்தா சத்தாங்க அவங்க.
சட்டம் என்பது அனைவருக்கும் ஒன்று தானே. இன்னும் ஒன்றை இந்த நேரத்தில் பதிவு சொல்ல விரும்புகிறேன். நான் இராணுவத்தில் ஒரு சிப்பாய். நம்ம ஹிட்லர் எப்படி சிப்பாய் தானே? ஹிட்லர் ஹிட்லர் ஒரு சிப்பாய். அவர் கடைசி நேரத்தில் உரையாற்றுகிறார். நாட்டின் மிக பலமான ஆயுதம் எதுன்னு கேட்குறாங்க. எல்லாரும் சொல்றாங்க துப்பாக்கி, பீரங்கி, எதோ சொல்றாங்க. அப்போ ஹிட்லர் அவர்கள் என்ன சொல்றாரு? சட்டம், சட்டம் தான் பலமான ஆயுதம். அந்த சட்டமே இங்கே சரியில்லை, சட்டமே தூங்கிட்டு இருக்குது. பணம் படித்தவர்கள்கிட்ட மட்டும் தான் சட்டம் இருக்குது. காவல்துறை கூட கண்ணியத்தோடு நடந்துக்கிறது இல்லை. திமுக காரங்க தான் இருக்குது காவல்துறையும். காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மதிப்புக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை சரியாக இயக்குவதில்லை. அதற்குள் என்ன நடப்பது அவருக்கு தெரியாது. அவருக்கு தவறு செய்யவும் அவரே விடுகிறார். முன்பு நான் அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன், உரிய நடவடிக்கை எடுப்பேன். தற்போது எழுபத்தி ஏழாயிரம் பேருக்கு வந்து அரசு வேலை வழங்கப்படுவதாக பேசியிருக்கிறார். இதில் முறைகேடுகள் நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால், நியாயமான முறையில் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நம்முடைய தங்கைக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும். என்னுடைய கோரிக்கையை இந்தியாவில் உள்ள அனைத்து முன்னாள் இந்நாள் இராணுவ வீரர்கள் மற்றும் துணை இராணுவ வீரர்கள் அனைவரின் சார்பாகவும் உங்களிடம் இன்று நான் சீருடை அணிந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். நம் நாட்டின் இரு கண்கள் விவசாயமும் இராணுவமும். விவசாயிகளும் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இராணுவ வீரர்கள் யாரும் வரவில்லை. இன்று இராணுவ வீரர்களும் களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து நம் நாட்டை காப்பாற்ற வேறு வழியே இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய தாய்மான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நமது அண்ணன் Senthamizh Seeman அவர்களுக்கு வலு சேர்க்கும் வலு சேர்க்கும் வகையில் நாம் தங்கையை இந்த விக்கிரவாண்டியிலிருந்து முதன் முதலாக ஓர் சட்டமன்ற உறுப்பினரை நாம் சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று உங்களிடம் சிறந்தாக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளவஞ்சி அவர்கள்.